7 மாதம் கன்னுக்குட்டி வந்து 37,000 ரூபாய் சொல்கிறீங்க. இது ப்ரீடுக்காக விலை அப்படின்னு சொல்கிறீங்களா?
சிவாஜி ஹோஸ்டன்னா இதில் இருக்கிறதுல பிரீடுண்ணா. ஆமாண்ணா.
இது 49 ரூபா சொல்லுது பாரு. நான் பல்ல இல்லைண்ணா.
49 ரூபாய். இன்னும் பல்லு வைக்கல. இவ்வளோ சுழி சுத்தம் இல்லைங்களா?
நல்லா நல்லா கரெக்டாக.
நம்ம இருக்கிற கண்ணுக்குட்டி எல்லாமே சுழி சுத்தம் இல்லைங்களா? ஒரு கண்ணுக்குட்டி எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறதுங்கண்ணே, என்னென்னலாம் பார்க்கணும்?
சுழியெல்லாம் பார்க்கணுண்ணே.
சரிங்க.
சுழி பார்க்கணும், கால் வரிசையெல்லாம் பார்க்கணும், முக வரிசையை பார்க்கணும்.
விவசாய ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம காரிமங்கலம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்குங்க. இந்த சந்தையில் கன்று குட்டிகளோட விலை நிலவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கண்ணா. விஜய்ண்ணா.
சரிங்க. இப்போ கையில் வந்து ஒரு கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆ, இது ஒரு 7 மாதத்துக்கான ஊட்டிண்ணா.
இது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிங்கண்ணே? 7 மாதத்து கண்ணுக்குட்டி. இது என்ன ப்ரீடு வரும்னு சொல்கிறீங்க நீங்கள்?
சிவாஜி ஹோஸ்டன்னா.
சிவாஜி ஹோல்ஸ்ன்னு சொல்கிறீங்க. சரிங்க சரிங்க. 7 மாதம் கண்ணுக்குட்டி இல்லைங்களா? இந்த மாடு என்ன விலை இப்போ சொல்கிறீங்க இந்த கண்ணுக்குட்டிங்க?
37 ரூபா சொல்கிறேண்ணா.
37 ரூபா சொல்கிறீங்க.
ஆ, காம்பெலாம் நல்லா வேணும், தரமான வேணும்.
காம்பெல்லாம் பிங்க் கலருங்களா எப்படிங்க? சரிங்க சரி. நல்ல குணங்களா? சுழியெல்லாம் சுத்தமா?
ஆ, நல்லா நல்லா ஒன்றும் தப்பு கிடையாதுண்ணா. நல்லா சுத்தலை, நல்ல குணம், தப்பு கிடையாது.
ஆ சரிங்க.
சுழி சுழி ஒரே சுழி தான்.
சரி, 7 மாதம் கண்ணுக்குட்டி வந்து 37,000 ரூபாய் சொல்கிறீங்க. இது ப்ரீடுக்காக விலை அப்படின்னு சொல்கிறீங்களா?
சிவாஜி ஹோஸ்டன்னா இதில் இருக்கிறதுல பிரீடுண்ணா. ஆமாண்ணா.
இவங்க மாடாக வளர்த்து ஒரு மாடாக விற்கும் போது எவ்வளோ விற்பனை ஆகலாம் இந்த மாடு?
ஒரு 1.80 1.90 அந்த மாதிரி விற்கலாண்ணா.
ஆல்மோஸ்ட் 2 லட்ச ரூபாட்ட சொல்கிறீங்க.
ஆ, 2 லட்ச ரூபா கிட்ட விற்கலாண்ணா.
நல்லா சைஸ் ஹைட் வெயிட் வரும் இல்லைங்களா?
ஆ, ஆல்ரெடி விற்றுருக்கேங்கண்ணா.
ஏற்கனவே விற்றுருக்கீங்க.
ஆல்ரெடி விற்றுருக்கேன். சென மாடு விற்றுருக்கேண்ணா. 2 லட்சம் 2.5 லட்சத்துக்கு விற்றுனுங்கண்ணா.
ஓ, 2 to 2.5 லட்ச ரூபாய்க்கு விற்றீங்களா? இந்த மாதிரி இந்த ப்ரீடுங்களா?
ஆ, இந்த பிரீடில்
இவங்க எவ்வளோ ஊக்கமெல்லாம் எப்படி இருக்காங்க?
ஊக்கமெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குண்ணா. நீரில் இருக்குது, கை கால் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இந்த இப்போ இந்த இது இப்போ நம்ம கண்ணு விட்டீங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து இவ்வளோ ஹைட் வரும், இவ்வளோ வெயிட் வரும், போன் வெயிட் வந்து எலும்பு அந்த.
அது நம்ம வளர்க்குறத பொறுத்துண்ணா, நம்ம வளர்க்குற இடத்த பொறுத்து
ஆ சரிங்க சரிங்க. இந்த கால் ஊக்கம் நல்லா இருக்குங்களா?
எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
37,000 சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ, கொடுக்கலாண்ணா. நேரில் வந்து பேசிக்கலாண்ணா.
எவ்வளோ கம்மி பண்ணலாம்?
எவ்வளோ ஒரு 33 ரூபா வந்தால் கொடுக்கலாண்ணா.
33 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ,
சரிங்க சரிங்க. நல்லா ப்ரீட் இல்லைங்களாண்ணே?
நல்ல பிரீடுண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ,
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கண்ணுக்குட்டி வந்து 7 மாதத்த கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்க. 37,000 விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துக்கலாம். நல்ல கலர் பேட்சுங்க. ஃபுல்லாக ஒயிட் இருக்குது. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிளாக் டாட் இருக்குது, கருப்பு கலர் டாட் இருக்குது. அது ஃபுல் கருப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடோவாக இருக்குது. ஸோ என்ன விலை? 37,000 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன விலை கொடுத்தா வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். 7 மாதத்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்புருவமெல்லாம் வந்து வெள்ளை ஒயிட் கலர் இருக்குது.
காலோட குளம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தான் இருக்காங்க. ரெண்டு காலோட குளமுமே ரெண்டு பக்கமும். 37,000 ரூபாய் இந்த கண்ணுட்டியோட விலை இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நான் கையில் இப்போ கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இவங்களுக்கு எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிங்கண்ணே?
இது 6 மாதம் கணக்குட்டிங்க.
6 மாதத்த கண்ணுக்குட்டி.
ஆ ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா.
சுழியெல்லாம் சுத்தமா? 6 மாதத்த கண்ணுக்குட்டி ஹெச்எப் பிரீட்ல வரும்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க.
நல்லா பெரிய சைஸாக வருமா எப்படிங்க?
ஆ பெரிய சைஸாக வரும்.
என்ன விலை சொல்கிறீங்க?
இது 35 ரூபாங்க.
35 ரூபாய் சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. எவ்வளோ பால் கறக்கும் இன்கேஸ் சனையாச்சுங்க?
இதெல்லாம் 15 லிட்டர் வருங்க ஒரு நேரத்துக்கு.
கண்ணு போட்டால் 15 லிட்டர் வரும் ஒரு நேரத்துக்கு சொல்கிறீங்களா?
ஆமாங்க. ஆமாம், 10 லிட்ரு 12.
ஒரு நேரம். ஆ சரிங்க சரி.
ஆ
நல்லா நல்லா சைஸாக இருக்காங்க. நல்லா உருட்டு சைஸ் மாதிரி இருக்காங்க.
ஆமாம், சைஸ் வருங்க, இன்னும் சைஸ் வருங்க.
அவ்வளோ அங்கே 35 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க. இவங்க என்ன விலைங்க?
இதுனா 30 ரூபா, 30 ரூபா சொல்லியிருக்கு.
இது 30,000. இவங்க எத்தனை மாதத்து கண்ணுக்குட்டிங்க?
ஆமாங்க. இது 5 மாதம் இது.
இவங்க 5 மாதத்து கண்ணுக்குட்டின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
5 மாதம் கண்ணுக்குட்டி சொல்கிறீங்க, 30,000 சொல்கிறாங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்கண்ணே?
இது சிந்தாமணிலேருந்து வாங்கிட்டு வருதுங்க.
சிந்தாமணி கண்ணுக்குட்டி.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இவங்க நல்லா சைஸ் எல்லாம் பெருசாக வருவாங்களா?
ஆ பெரிய ஹைட்டாக வருங்க.
சரி, இப்போவே வந்து மடியெல்லாம் நல்லா விட்டுருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
நல்லா அந்த அந்த ஷேப், மடியான ஷேப் இருக்குது. நல்லா விரிஞ்சு வருவாங்களாட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
மூக்கமெல்லாம் எப்படி இருக்கு? கால் போன் ஐட்டம்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் கரெக்டாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவங்க 35,000 சொன்னீங்கல்ல?
ஆமாங்க.
ஆனால் நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக.
சரிங்க. அது யாருதுங்க? நம்மளுதுங்களா எப்படிங்க?
அதுதான் நம்ம இதுதான்.
நம்மளுதானா?
ஆமாங்க.
சரிங்க. இவங்களை காட்டுங்க கொஞ்சம்.
ஆ ஆமாங்க.
இவங்களுக்கு எத்தனை மாதம் கண்ணுட்டிங்க?
அது.
இவங்களுக்கு வந்து 1 வருஷம் கண்ணுட்டின்னு சொன்னீங்க.
ஆ, ஒரு வருஷத்துக்கு கன்று.
இப்போ பால் பல்லு தான் இருக்குங்களா?
ஆமாண்ணா, இன்னும் பல்லு வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும்.
இன்னும் பல்லு வைக்கிறதுக்கு 1 வருஷம் ஆகும். சரிங்க. என்ன விலை சொல்கிறீங்க?
நான் 35 ரூபா சொன்னேண்ணா.
35 ரூபாய் சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாமா?
தாராளமாக பண்ணிக்கலாம் வாங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். காம்பு பிங்க் கலர் இருக்காங்க, நெத்தியில வெள்ளை,
எல்லாம் சுழி சுத்தத்தில் இருக்குதுண்ணா.
சொல்லி சுத்தம். சரிங்க சரிங்க.
சுழி சுத்தம்.
என்ன தொடாதரா அப்படின்னு சொல்கிறாங்களாட்டு இருக்கு. இவங்க 35 ரூபா சொல்கிறீங்க. இவங்க
அது 52 ரூபா சொல்லிச்சுண்ணா.
52 ரூபா சொல்கிறீங்க. இவங்க எத்தனை மாதத்து கண்ணுக்குட்டிங்க?
நான் இது ஒரு 1.5 வருஷத்துக்கு கன்னுட்டே இருக்குதுண்ணா.
1.5 வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி.
ஆ, ஒன்றும் பல்லு வைக்கல எதுவும்.
இன்னும் பல்லு வைக்கல.
ஆஹா, ஒன்றும் பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கல. 1.5 வருஷத்து கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்க. நல்லா பெரிய சைஸ் காலு தாங்க. குழம்பெல்லாம் வந்து பிங்க் கலர் தான் இருக்குது.
அதான்.
மடி எப்படி இருக்குது? ஓ, மடி நல்லா வச்சுருப்பாங்க. நல்லா பெருசாக அகல மடியாக வருவாங்களாட்டு இருக்குங்க. எவ்வளோ விலை சொன்னீங்க? 55 ரூபா சொன்னீங்களே.
52 ரூபா சொல்லிச்சுண்ணா.
52 ரூபா. அனுசரித்து கொடுத்துலாம் இல்லைங்களா?
ஆண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
முதல்ல இருக்க கண்ணுக்குட்டி எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிங்கண்ணே?
எது இது ஒரு 1.5 வருஷம் கண்ணா இருக்குண்ணா.
1.5 வருஷத்து கண்ணுக்குட்டி.
பல் வைக்கலண்ணா.
இன்னும் பல்லு வைக்கல. 1.5 வருஷத்து கண்ணுக்குட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
எது இது 55 ரூபா சொல்லுதுண்ணா.
55 ரூபா சொல்கிறீங்க. ஆனால் அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? சரி, 55 ரூபா சொல்கிறீங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாம். சுழியெல்லாம் சுத்தமா?
எல்லாம் கரெக்டாக இருக்குதுண்ணா.
சரிங்க. குழம்பெல்லாம் பிங்க் கலரில் இருக்காங்க. உதட்லேயும் கொஞ்சம் பிங்க் கலர் இருக்குங்க. நெத்தியில வெள்ளை. சுழி சுத்தம்னு சொல்கிறாங்க. 55 ரூபா. 55 ரூபா சொன்னீங்களாண்ணே? அனுசரித்து கொடுத்துடலாம். இவங்கண்ணே
57 ரூபா சொல்லுது பாருண்ணா. இது பல் வைக்கல இதுவும்.
57 ரூபா.
ம்
இன்னும் பல்லு வைக்கல. இது எத்தனை வருஷத்துக்கு கண்ணுட்டி வருங்க?
இது ஒரு அதுவும் 1.5 வருஷம் கண்ணாக தான் இருக்குண்ணா.
ஆ சரிங்க சரிங்க. இவங்களும் சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களாண்ணே? எல்லாமே சொல்லி சுத்தம், பல்லு போடல.
எல்லாம் சொல்லி கரெக்டாக இருக்குதுண்ணா.
இவங்கண்ணே இவங்க
எதுண்ணா? இதா? இது 49 ரூபா சொல்லுது பாருண்ணா. பல்லு வைக்கலண்ணா.
49 ரூபாய். இன்னும் பல்லு வைக்கல. இவங்களும் சுழி சுத்தம் இல்லைங்களா?
நல்லா நல்லா கரெக்டாக இருக்குது.
நம்ம இருக்கிற கண்ணுட்டி எல்லாமே சுழி சுத்தம் இல்லைங்களா? அண்ணான் இருக்கவங்க
எது? இது 53 ரூபா சொல்லுதுண்ணா.
53 ரூபாய். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசங்கண்ணே?
இது ஜாதி குளம், இது கொஞ்சம் நல்லது.
ஆஹா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
இவங்க எத்தனை மாதத்தை கண்ணு விட்டீங்க?
இது ஒரு 10 மாதம் குட்டி இருக்கு சார்.
10 மாதத்தை கண்ணு விட்டீங்க.
ஆ, இது 30 ரூபா சொல்கிறேன் சார்.
என்ன விலை சொல்கிறீங்க? ஆ சரிங்க.
24 ரூபாய்க்கு கேட்டாங்க.
24 ரூபாய் கேட்குறாங்க.
ஆமாம், 25 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க? இன்னும் 1000 ரூபாய் நின்றுட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம்.
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
ஆ, எல்லாம் சுழியெல்லாம் சென்டர் சுழி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நெத்தியில் ஒரே சுழி.
சரிங்க. இவங்க?
இது வந்து 25 ரூபாய் சொன்னேன் சார்.
சரிங்க.
21 ரூபாய் கேட்குறாங்க.
ஓகே. ஆ ஆ
நான் ஒரு 22 23 வந்தால் கொடுத்துடலான்னுக்கிறேன்.
சரிங்கண்ணா சரிங்க. இவங்களும் சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
அதுதான் வியாபாரம் நடந்துனே இருக்குது.
எத்தனை மாதம் கண்ணுட்டி வருங்க?
இது ஒரு 8-9 மாதம் இருக்குது சார். அது ஆ
8-9 மாதம் வருங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க. மடியெல்லாம் எப்படி இருக்காங்க?
மடியெல்லாம் அருமையாக இருக்குது பாருங்க. 4 காம்பெல்லாம் எடுத்து கூட காட்டுங்க.
ஓகே, பக்கத்தில் போகலான்னு ஓடிக்கிட்டே இருக்கவங்க
ஆமாம் ஆமாம், போங்க அப்படி பின்னாடி.
நவுந்துக்கிட்டே இருக்காங்களே. ஓகே. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா பிங்க் கலர் காம்பு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
இவங்களுக்கு கொஞ்சம் காம்பில் கொஞ்சம் கருப்பு கலர் இருக்காங்க. சரிங்க சார். அந்தாண்ட இருக்கவங்க சின்னவங்க 17,000.
அது 17 ரூபாய் சொன்னேன். ஆமாம், 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ 15 ரூபாய் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கேட்டு நிற்கிறாங்கப்பா.
ஆஹா.
அதை தான் வெயிட் பண்ணுங்கிறாங்க வியாபாரம்.
ஓ, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், சரிங்க சார்.
சரிங்க சரிங்க சரிங்க. எவ்வளோ இருந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க இவங்க?
ஓகே, ஒரு 16 17 வந்தால் 16 ரூபாய் வந்தால் கொடுத்துட்றேன்.
சரிங்க சரிங்க சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ம், ஆ ஓகே சார், வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா கையில் இப்படி கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
முதல்ல இருக்கிறவங்க எத்தனை மாதத்துக்கு கண்ணு விட்டீங்கண்ணே?
அண்ணா இது ஒரு ஒரு வருஷத்துக்கு குட்டி இருக்குண்ணா.
ஒரு வருஷம் குட்டி இருக்கு. என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா இது 35 ரூபா சொல்லுச்சுண்ணா. 5.
35. சரிங்க, 35 ரூபா சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா.
சுழியெல்லாம் சுத்தமா?
இல்லைண்ணா முன்னாடி சொல்லி தான், அசல் சொல்லி தான்.
சரிங்க சரிங்க. பின்னாடி இருக்கிறவங்க?
இவங்களும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு குட்டிண்ணா.
ஆஹா.
இவங்க ஒரு 30,000 சொல்கிறோம்.
இவங்க 30,000.
ஆ ஆ அனுசரித்து கொடுத்துர்லாண்ணா.
இவங்களும் அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க சரிங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஒரு 22 23 வந்தால் கொடுத்துர்லாண்ணா.
22 to 23 தான் கொடுத்துடலாம்.
ஆ
எல்லாம் ரெண்டுமே சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா, முன்னாடி அசல் சொல்லி தான்.
ஆ சரிங்க. ஒன்று வந்து கொம்பு சுட்டுருக்கு, ஒன்று வந்து கொம்பு சுடல இல்லைங்களா?
ஆ ஒன்று இது வந்து போடி, இது இப்போ தான் சுட்டுருக்கு.
இது ஆஹா இப்போ தான் சுட்டுருக்கு. சரிங்கண்ணா சரி சரிங்க.
சரிண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்போ நீங்கள் இந்த காரிமங்கலம் சந்தையில் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, வளர்ப்புக்காக வாங்கினுக்கிறேண்ணா.
சரிங்க. வளர்ப்புக்காக வாங்கியிருக்கீங்களா, விற்பனைக்காக வாங்கியிருக்கீங்க? நம்ம வீட்டில் மாடு இருக்குங்களா?
இப்போ இருக்குண்ணா மாடு, இருந்தாலும் கண்ணுக்குட்டி வேணுன்றதுனால வாங்கிட்டு போகிறேண்ணா.
சரிங்க. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினீங்க?
இது 20,000 சொன்னாங்கன்னா 17,000த்துக்கு வாங்கியிருக்கேண்ணா.
20,000 சொன்னாங்க, 17,000 வாங்கியிருக்கீங்க.
17,000த்துக்கு வாங்கியிருக்கேங்கண்ணா.
கொம்பு சுட்டது இல்லைங்களா?
சுட்டதாண்ணா, தெரிஞ்சு தானே வாங்கியிருக்குங்க.
சரிங்க, தெரிஞ்சுதான் வாங்கியிருக்கீங்க.
ஆ 17,000ண்ணா.
17,000. நல்லா காலெல்லாம் நல்லா பெரிய சைஸாக தான் இருக்காங்க.
நல்லா அருமையான பெரிய சைஸ் மாடு வரண்ணா. இப்போ நம்ம வளர்க்குறதுக்காக வாங்கினதுனால பெரிய சைஸ் மாடு வரணும் இது.
ஆ பெரிய சைஸாக மாடு வரும். சரிங்க சரிங்க. நல்லா எத்தனை மாதம் கண்ணுன்னு சொன்னாங்கண்ணே?
ஆ இதுனா இது ஒரு 3 மாதம் கண்ணுக்குட்டின்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஆ
3 வருஷம் இருக்குண்ணா.
3 மாதம் கண்ணுக்குட்டி சொன்னாங்க. பட் ஆனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இல்லைங்களா?
அதிகமாக தான் இருக்குண்ணா, பரவாயில்ல.
அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நம்ப முடியாது இல்லைங்களா?
நம்ம சந்தையில் போய் நம்ப முடியுமாண்ணா?
ஆ
அவங்க சொல்கிறதே நம்ம சொல்லியிருக்கோம், நம்மளுக்கு பிடிச்சதுனால நம்ம வாங்கியிருக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாண்ணே.
17,000 கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. இது வளர்த்தா மாடை வச்சிங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு போகும்?
அண்ணா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போங்கண்ணா.
1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்.
ஆமாண்ணா, தரமான கண்ணுக்குட்டி.
தரமான கண்ணுக்குட்டிங்களா?
ஆமாண்ணே.
கண்ணுக்குட்டி பற்றி தெரியுமா?
ஆமாம், நம்மளுக்கெல்லாம் தெரியும், மாடெல்லாம் வச்சுருக்கேண்ணே.
Okay okay. ஒரு கண்ணுக்குட்டி எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறதுங்கண்ணே? என்னென்னலாம் பார்க்கணும்?
சுழியெல்லாம் பார்க்கணுண்ணே.
சரிங்க.
சுழி பார்க்கணும், கால் வரிசையெல்லாம் பார்க்கணும், முக வரிசையை பார்க்கணும்.
எனக்கு அப்படியே கை வச்சு கை வச்சு காட்டுங்க. முகம் எப்படி இருக்கணும்?
முகம் வரிசை நல்லா சிந்து சிந்து இல்லாத நல்லா சீம் மாட்டு முக வரிசை இருக்குண்ணே.
ஆஹா சரிங்க.
முக வரிசை நல்லா இருக்குது. அதே மாதிரி சுழி பார்த்து வாங்குறது, இது சுழியெல்லாம் பார்த்து வாங்கினேண்ணே.
என்னென்ன சுழி இருக்கு இப்போ?
இது இது வந்து நேர் சுழின்னு சொல்லுவாங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே. இது வந்து நல்லா அகலத்தில் இருக்குண்ணே கண்ணுக்குட்டி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆஹா. அகலம் மேல் சைஸ் சொல்கிறீங்களா?
ஆ, அகலத்தில் இருக்குது, நல்லா ஜெம்பிள் இருக்குது. ஆமாம், நீட்டு போக்கு எல்லாமே அகலத்தில் இருக்குண்ணே.
நீட்டு போக்கு அகலம் சொல்கிறீங்க. சரிங்கண்ணே. அப்புறம்
அருமையான மாடாகுண்ணே இது.
ஆஹா.
ஆமாண்ணே.
காலெல்லாம் எப்படி பார்க்கணும்? கால் எப்படி இருக்கணும்?
காலெல்லாம் சூப்பராக இருக்குண்ணே. நல்லா பெரிய சைஸு கால்ண்ணே, பெரிய ஜாதி மாடுண்ணே இது.
நல்லா பெரிய சைஸ் காலுங்களா? ஆஹா.
வளர்ந்தா தானே தெரியும். ஓ ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. பின்னங்கால் ஏதாவது பார்க்கணுமா?
எதுவுமே தேவையில்லைண்ணே, அருமையாக இருக்குது.
பின்னங்கால் இல்லை, ஏதாவது பார்த்து வாங்கணும். பின்னங்கால் ஏதாவது பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
எல்லாம் பார்த்து தானே வாங்கணும். அடிபட்டிருக்கா இருக்கா கடி இருக்கான்னு எல்லாம் பார்த்து தானே வாங்கணும்.
ஆ சரி.
எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
கண்ணுக்குட்டி வந்து வாங்கும்போது மேய்ச்சலுக்கெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாண்ணே, அது இப்போ நம்ம எடுத்துகிட்டு போனால் தானே தெரியும்.
சரிங்க, எடுத்துன்னு போனால் தான் தெரியும்.
எஸ்.
ஆ
ஆமாண்ணே, சந்தையில் வாங்குறது நம்ம எடுத்துகிட்டு போய் வீட்டான பார்த்தா தான் தெரியும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா.
நாம் ரெடி பண்ணிக்கலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணே.